Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு இயற்பியல் காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் படத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம பார்க்க போகிறது புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் பாடவாரியாக பார்த்துட்டு இருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 50. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். கேள்விகளை நல்லா பாருங்கள். ஒரு ஒரு கேள்விகளுக்கும் 4 பதில் கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம். கேள்விகளை நல்லா படித்து பார்த்து அதுக்கான பதில் சரியாக இருக்கா அப்படின்றது நீங்களும் பார்த்துட்டே வாங்க. புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் என்னென்னா book back and creative question தான் நம்ம சொல்லுவோம். சென்டிமீட்டர் ஃபார்முலாஸ்லாம் கேட்டிருந்தாங்கன்னா கரெக்டாக எழுதுங்க. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் தொடர்ந்து பாடவாரியாக போட்டுகிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோஸ்லாம். படம் கொடுத்து கேள்விகள் கேட்டிருந்தாங்கன்னா அந்த படத்தில் என்ன கேட்டிருக்காங்கன்றதை பார்த்துட்டு பதிலை சூஸ் பண்ணுங்கள். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவருக்கு எல்லா பாடத்துக்குமே நம்ம வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். இப்போ 12ஆம் வகுப்புக்கு இயற்பியல்லேருந்து தான் காந்தவியல் பாடத்துலேருந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. 2 மதிப்பெண் வினாக்கள், 3 மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம போடுவோம். அந்த கிராஃபில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கான பதிலை சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்து அதுக்கான பதிலை தேர்ந்தெடுங்க. ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் எந்த ஒரு பாடத்துக்கும் விட்டுறாதீங்க. எல்லா பாடத்தையும் படிச்சுட்டு போயிருங்க. 16வது கேள்வி பாருங்கள். டேஞ்சன்ட் கால்வனோமீட்டரில் வற்ற அளவுகோல் டேஸ் அளவீடுகளால் குறிக்கப்பட்டிருக்குன்னா டிகிரி தான் வரும். 17வது கேள்வியில் புவிகாந்த புலத்தில் கிடைத்தள கூறு அப்படின்னா அதுக்கான ஃபார்முலாஸ்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. விசையின் மதிப்பு, திசை இதெல்லாம் கரெக்டாக பாருங்கள். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் கூட நம்மக்கிட்ட இருக்குது. அப்படின்னா க்ரியேட்டிவ் கொஸ்டின் நம்ம சொல்லுவோம். புக்குலேருந்து எடுத்த கொஸ்டின்ஸ்க்கெலாம் நம்மக்கிட்ட பதில்களோடு நம்ம சேனலில் வீடியோஸ்க்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு அடுத்து என்ன பாடத்துலேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா நாங்கள் ரெடியாக இருக்கோம் போடுறதுக்கு. நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்கன்னா நம்மக்கிட்ட அதுக்கான studymaterials இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா சொல்கிறோம். studymaterials வாங்கி நல்லா படிங்க. வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் நம்ம பதில்களுடன் அதுக்கு தீர்வுகளும் கொடுத்துட்றோம். உங்களோட டைம் ரொம்ப சேவ் ஆகும். நீங்கள் ஈஸியாக படிச்சுட்டு போயிடலாம். புக் பேக் முன்னாடி போய் நீங்கள் ஆன்சர் தேடணும்னு தேவையில்லை. 38வது கேள்வி பாருங்கள். ஒரு டெஸ்லா ஈக்குவல் டுனா வெப்பர் மீ ஸ்கொயர் தான். படம்லாம் கொடுத்தாங்கன்னா அந்த 4 படத்தை கரெக்டாக பார்த்து ஆன்சரை தேர்ந்தெடுங்க. இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் ஒரு மதிப்பெண்ணில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். நம்மக்கிட்ட பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள், முக்கியமான வினாக்கள்லாம் நம்ம பாடவாரியாக போட்டிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள் நம்மளோட சேனலை. தமிழ் மீடியத்துக்கு உங்களோட கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் பகிர்ந்து விடுங்க. அவங்களும் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். 50வது கேள்வி பாருங்கள். காந்தப்பாய அபாய விளைவு தான் கேட்டிருக்காங்க. அதற்கான சரியான விடையை தேர்ந்தெடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.